நம்ம கொஞ்சம் தான் பொறுத்து போயிருக்கலாம். அவசரப்படுறதே உனக்கு வேலையா போச்சுடி உமா. தப்புன்னு பட்டா கேட்க வேண்டிதான். இருந்தாலும் கொஞ்சம் நேரங்காலம் பார்த்துருக்கலாம். பாவம், நீ பண்ண வேலைக்கு மாமாவும் சேர்ந்து கஷ்டப்படுறாரு. கையில காசு பணம் வேற இருக்கான்னு தெரியல. வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. போன மனுஷனுக்கு நல்லதா ஒரு வீடு கிடைக்கணும்ப்பா சாமி. மனுஷன் காலையிலேருந்து கஞ்சி குடிக்க கூட வீட்டுக்கு வரல. எங்க போனாரோ என்ன பண்றாரோ. அவர் சொல்றது வாஸ்தவம் தானே. இன்னும் எம்பிட்டு நாள் தான் நெட்டாத்தி வீட்டிலேயே பொழுத கழிக்கிறது. அவங்களுக்கும் தொந்தரவா இருக்குமா இல்லையா?
அட உமா, என்னம்மா இது?
அட வாங்கம்மா.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ற? விளக்குமாறும் கையுமா கட்டாந்தர கூட்டிக்கிட்டு கிடக்க?
ஆமாம்மா, நான் செய்யலைன்னு நீங்க தானே செய்யணும். சரி, சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்து உட்காந்து போர் அடிச்சிச்சு, அதான் ரெண்டு இடத்த கூட்டலான்னு வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், விளக்கு மாத்த இங்கே கொண்டா.
அட இருக்கட்டும்மா, நம்ம வீட்டில் நான் செய்யாம யார் செய்வா? ஏ, நான் உங்க வீட்டில் ஒரு ஆளுன்னு தானே சொன்னீங்க. உங்க வீட்டு ஆளு வேலையெல்லாம் செய்யக்கூடாதா என்ன?
ரியாத்தி, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் ஏன் மவ மாதிரி தான். இந்தா முதல்ல காஃபியை குடி. நான் ஒன்றும் சொல்லல ஆத்தா, நீ பொறுமையாக பிறகு கூட்டலாம். முதல்ல காஃபியை குடிச்சிட்டு வெண்ணி தண்ணி வச்சிருக்கேன், போய் குளி. பிறகு பொறுமையாக வந்து இங்கெல்லாம் கூட்டிக்கலாம்.
இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் தான், நான் கூட்டிட்டு வந்துடுறேனே.
இல்லைம்மா, காப்பி டீ எல்லாம் ஆறுனா நல்லா இருக்காது. மறுபடியும் சூடு வச்சு குடிச்சா நல்லாவா இருக்கும்? நல்லா சூடாக இருக்க போய் குடிச்சிடணும். குடிமா குடி.
ம் ம்.
ஆ, எதுக்கும் கவலைப்படாதடி, எல்லாம் நல்லதுக்கு தான். நான் இனிமேல் உன்னை நல்லபடியாக பார்த்துக்குவேன், சரியா? என்னடா புதுசாக ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து உக்காந்துருக்கோம்லாம் நினைக்கக்கூடாது. நானும் ஒன்றும் பெத்தவ மாதிரி தான், சரியா?
ஆ சரிம்மா.
நெடுவாளி வேற நீ வேறன்னு கிடையாது எனக்கு. அவன் மருமகனா நீ எனக்கு மக, சரியா? காப்பியை குடிச்சிட்டு வெண்ணி தண்ணி போட்டு வச்சிருக்கேன், வந்து குளி. மறுபடியும் கட்டாந்தரையை கூட்டுறேன்னு கிளம்பிடாத.
ஆ சரிம்மா.
ம்.
பாவம், நம்மளால இவங்க தான் சிரமப்படுறாங்க. நேர நேரத்துக்கு காப்பி, டீ, பஜ்ஜி, சொஜ்ஜி, சுடுதண்ணி, சாப்பாடுன்னு எம்பிட்டு தான் செய்வாங்க. பாவம், நல்லவங்களா இருக்க போய் நம்மளை இப்படி தாங்க தாங்க தாங்குறாங்க. வேற யாராவது நம்மளை வீட்டில் சேர்ப்பாங்களா? வேற யாராவது என்ன, வேற யாராவது சொந்த மாமியாரே நம்மளை வீட்டில் இடம் இல்லைன்னு துரத்தி அடிச்சாச்சு. என்ன ஆனன்னு கூட எட்டி பார்க்க கிடையாது. இவங்க முன்னாடியெல்லாம் நல்லா கௌரவமாக பொழைச்சி காட்டணும். ச்சே, சீக்கிரமாக நல்ல வீடு கிடைச்சா இவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நம்மளும் நகர்ந்துடலாம். போனவருக்கு நல்லபடியாக ஒரு வீடு கிடைக்கணும் சாமி. காலையில் நேரமே போனவர் இன்னும் வீடு திரும்பல. வீடு கிடைச்சிச்சா காசு பணம் ரெடி பண்ணாரான்னு ஒன்றும் புரியலையே. நம்மளாச்சும் ஏதாவது உதவலான்னு பார்த்தா நம்மக்கிட்டையும் ஒன்றும் இல்லை.
உமா, உமா,
எங்க வாங்க, உங்களுக்காக தான் இம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு கிடந்தேன். போன விஷயம் என்னாச்சு?
எல்லாம் நல்ல விஷயம்தான். நம்ம தேடின மாதிரியே நல்லதாக ஒரு வீடு கிடச்சிருச்சு. வாடகை ரொம்ப கம்மி தான். அட்வான்ஸ் தான் கொஞ்சம் சொல்கிறாரு, அதுவும் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமுங்க.
ஆனால் வீடு தான் உனக்கு பிடிக்குமான்னு தெரியல.
பழைய காலத்து வீடு. வீடு கொஞ்சம் பெருசா இருந்தாலும் அங்கங்க ஓட்டலும் உடசலமா இருக்கு. அதான் உனக்கு பிடிச்சா மேற்படி பேசிக்கலாம்னு.
அட, இதுல என்னங்க இருக்கு? வீடு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. எந்த வீடா இருந்தா என்ன, நம்ம வாழ்றதுல தானே இருக்கு. நீங்க பார்த்துட்டு வந்த அந்த வீட்டுக்கே போயிருவோம்.
இல்ல உமா, நீ வசதியான வீட்டில் வளர்ந்தவ. எங்க வீட்லயும் நல்லா பெரிய வீடு, நல்லா இருந்துட்ட. திடீர்னு கொண்டு போய் உன்னை இந்த மாதிரி வீட்டில் வச்சா?
ஏங்க, நான் பண்ண தப்பால தானேங்க எம்பிட்டோம்.
உமா, இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத. உன்னால எதுவும் நடக்கல. எல்லாம் என் தங்கச்சியாலையும் அவ புருஷனாலையும் நடந்துச்சு. முக்கிய காரணமே எங்க அம்மா தான். இன்னொரு வாட்டி இதுக்கெல்லாம் நீ தான் காரணம்னு சொல்லக்கூடாது. சரியா சொன்னையா காளையா? உமா, கண்டதையும் போட்டு மனசை குழப்பிக்காதம்மா. இனிமே உங்க வாழ்க்கையில நல்ல காலம் தான். இனிமே நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறி போக போறீங்க. உங்களுக்கு இருந்த கெட்ட காலம் எல்லாம் ஒழிஞ்சிரும் பாருங்க. உமா, தலைவர் ஐயாவால தான் நமக்கு அந்த வீடே கிடைச்சிருக்கு. தலைவர் ஐயாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாம். அதனால தான் வாடகை இம்புட்டு கம்மியாக வாங்க ஒத்துக்கிட்டாங்க.
அப்பா ரொம்ப நன்றிப்பா. நடு ரோட்ல போக வழி இல்லாம போக்குத்து போய் நின்னோம். எங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து இப்ப வாழ்றதுக்கு ஒரு வீடையும் முடிச்சு கொடுத்துருக்கீங்க. இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேயா. ரொம்ப நன்றி.
ஏமா, வார்த்தைக்கு வார்த்தை அப்பா அப்பா எம்புட்டு அழகா கூப்பிடுற. உன்னை என்ன வேத்து மனுஷியாவை பார்க்க முடியும்? என் பொண்ணுக்கு ஒரு கஷ்டம்னா நான் பார்த்துட்டு இருப்பேனா? என்ன பண்ணுவானோ அதான் உனக்கும் பண்ணேன். ஆனால் வீடு தான் கொஞ்சம் பழைய வீடா இருக்கு. உனக்கு பிடிக்குமா என்னன்னு தான் கொஞ்சம் சந்தேகம்.
அதனால என்னையா இருக்கு? வீடு பழசா இருந்தா என்ன, நிம்மதியும் சந்தோஷமும் இருந்தா போதும்யா. அதுதான் வாழ்றதுக்காக ஏத்த வீடு. பெரிய பெரிய மாளிகையும் பங்களாவுமா வாழ்றதுக்கான வீடு? இருக்கிற மக்க மனசு நிம்மதியா இருக்கணும், அதுதான் வாழ்றதுக்கான வீடு.
சரியா சொன்னம்மா. இந்த மனசு உன்னை எங்கேயுமே நல்லபடியா வாழ வைக்கும். என்ன பழைய வீடு புது வீடுன்னு ஏதோ வீடு சம்பந்தமா பேச்சடிபடுது. அட சுக்கு, வந்துட்டியா? என்னடா ஆளை காணமே நினைச்சேன், சரியான நேரத்துக்கு வந்துட்டேன். அடி, இவங்களுக்கு நல்லதா ஒரு வீடு கிடைச்சிருக்கு. ஆமாம்மா, வீடு கொஞ்சம் பழைய வீடு தான் இருந்தாலும் வீடு கம்மி வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாம் தலைவர் ஐயா வேலை தான். எதுக்கு இப்போ வீடெல்லாம்? நான் என்ன குறை இருந்தாலும் வீட்லயே சொல்ல வேண்டியதானே? அம்மா நான் இருக்கேன், நான் சரி பண்ணி தருவேன். அதை விட்டுட்டு இப்படி வேற வீடு பார்த்தா நல்லாவா இருக்கு? உனக்கு இங்க என்ன குறைனாலும் சொல்லுவோமா, நான் சரி பண்ணி வைக்கேன்.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க என்னைய உங்க சொந்த பொண்ணு மாதிரி தானே பார்த்தீங்க. உங்களை போய் குறை குறைன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்?
அம்மா, வீடு பார்த்தது நீங்க எதுவும் தப்பு பண்ணீங்கன்னா இங்க எதுவும் குறை இருக்கணும் இல்லைம்மா. எங்களுக்கு போக இடம் இல்லாமல் இருந்தப்போ கூப்பிட்டு சோறு போட்ட தெய்வமா நீங்க. உங்களை நான் மறக்க மாட்டேன். பெத்த தாய் கூட என்னை வீதியில விட்டப்ப நீங்க தானே என்னை கூட்டிட்டு வந்து சோறு போட்டீங்க. உங்களை மறந்தா நல்லாவா இருக்கும்? உங்களையும் தலைவர் ஐயாவையும் நெடுவாளியும் நான் மறந்தேனா நான் வாழ்ற வாழ்க்கையே அர்த்தம் இல்லாம போயிடுமா? அப்புறம் எதுக்கு ஏன் போற முறைங்கிறீங்க? அட சுக்கு, வாழ்ற சின்னஞ்சிறுசுங்க புதுசா வீடு பார்த்து வாழணும்னு நினைக்குதுங்க. இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. எங்க இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க எப்படிங்க போய் தனியாக பொழப்பத்தனம் பண்ணும்? ஏமா, என் மேல நம்பிக்கை வைங்கம்மா. நான் என்ன வெளியூர்லயா போய் குடியேற போறேன்? இதோ ரெண்டு வீடு தள்ளி நம்ம வீடு, நினைச்சா வந்துட்டு போக போறேன்.
அடியே சுக்கு, பிள்ளைங்க என்னதான் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் யோசிக்கிறது நல்ல பெரிய மனுஷத்தனமால இருக்கு. ஆயிரமே இருந்தாலும் வீடு வாச சொத்து பத்து வேலை வெட்டின்னு முன்னேறி காட்டணும் தானே வெளியில வந்திருக்காங்க. முன்னேறி வந்தா தானடி நாளைக்கு அந்த அலமேலு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ முடியும். ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். தனியா போய் என்ன பொழைச்சிருவீங்கன்னு தானே அவ கேட்டா. நீங்க பொழைச்சு காட்டணும். அவ முன்னாடியும் அந்த நிம்மி முன்னாடியும் அவ புருஷன் இருக்கானே கோபாலு, அந்த வெறுபய முன்னாடியும் நீங்க முன்னேறி காட்டணும். கண்டிப்பாமா, கண்டிப்பா கண்டிப்பா அவங்க முன்னாடி நாங்க நல்லா வாழ்ந்து காட்டுவோம். சரிப்பா, அப்படியே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்கு பொழுதோட பாலை காய்ச்சிட்டோம்னா நல்லது.
ஆமாப்பா, நானும் அதான் நினைச்சேன். இன்னைக்கு பால் காய்ச்சி நடத்திடுவோம்.
அடியே சுக்கு, நீ என் கூட செத்தவா? ஆ அம்மா, நீ பேசிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, வாங்க.
நல்லபடியா புது வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சியாச்சு. இப்போ எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
ஆமாப்பா, உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். போக இடம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இருக்க வீடும் கொடுத்து இப்போ புதுசாக வீடும் பார்த்து வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றியா.
ஏன் பிள்ளை இதுக்கெல்லாம் நன்றி சொல்லுவியா? நீ யாரு? நீங்களும் என் பிள்ளைங்க மாதிரி தானே. உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்னு சொல்லு. என்ன நாங்களாம் வாடகை கொடுக்க போறோம், இல்லை நாங்கள் தான் அட்வான்ஸ் கொடுத்தோமா? எல்லாம் நீங்கள் தானே செய்றீங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவி இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்கிறோம், அப்படி தானே? இல்லைம்மா, ஆயிரமே இருந்தாலும் தலைவர் ஐயா சொன்னவாசி தான் எங்களுக்கு அட்வான்ஸ் இம்புட்டு கம்மியாக வாங்கி இம்புட்டு கம்மி விலைக்கு வாடகைக்கும் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு ஒரு காலத்தில் நான் உதவி பண்ணேன், இன்னைக்கு அவன் நல்லா இருக்கான். அதனால உங்களுக்கு இன்னைக்கு அவன் உதவி பண்ணுறான். மனுஷ மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறது தானே வாழ்க்கையே. அப்படி சொல்லுங்க.
நீங்கள் பண்ண உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டோம்மா. ரொம்ப நன்றி.
அப்படி நன்றி கின்றின்னு சொல்லி எங்களை அந்நியமாக்க பார்க்காத, அப்புறம் அம்மாக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
ம் ஏண்டி நம்ம வீட்டு மருமக எங்க இன்னும் ஆளை காணோம்? தெரியலங்க, அவளும் வசந்தியும் சேர்ந்து ஏதோ வந்துடுறேன்ட்டு போனாலே இன்னும் வரல.
அப்பா, நான் தான் ஒரு முக்கியமான வேலையை அவங்கள அனுப்பி வச்சிருக்கேன்.
அப்படியாம்மா, சரி சரி, நீங்கள் பார்த்துட்டுங்க, எங்களுக்கு ஒரு முக்கியமான சோழி இருக்கு, போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறோம். ஆ சரிப்பா. ஏ உமா, உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமாங்க, சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, எலி வலையானாலும் தனி வலை வேணும்னு. எம்புட்டு நாள் தான் நம்மளும் அவங்களுக்கு தொந்தரவா அவங்க வீட்டில் இருக்கிறது. என்னதான் தங்கத்தட்டில் வச்சு தாங்கினாலும் அவங்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்கும். நமக்குள்ள ஒரு உருக்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போதாங்க எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கு. ஒரே ஒரு சின்ன குறை தான்.
ஏண்டி வீடு எதுவும் உனக்கு பிடிக்கலையா? கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு, இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்துக்கிட்டு நல்ல பெரிய வீடாக பார்த்து போய்க்கலாம்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வீடுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. சொல்லப்போனால் எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம பழைய வீடை ஒத்த மாதிரி தானே இருக்கு. இப்படி இருந்தால் தான் எனக்கும் சௌகரியப்பட்டு வரும்.
அப்புறம் வேற என்ன?
ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டிலேருந்து மல்லிகா அக்காவை பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவாங்களா இல்லையான்னு. அவங்க வந்திருந்தா நல்லா இருக்கும்ல.
சரியா சொன்ன உமா, நீ சொன்னது 100% உண்மைதான். எனக்கும் அண்ணி இல்லையங்கிறது ஒரு குறை தான். அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து என்னை வளர்த்தவங்க. 7 வயசுல எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணி அண்ணியை கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னை அந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் பெத்த புள்ள மாதிரியில பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவோட ஒரு படி மேலே தான் எனக்கு அண்ணி. அவங்க மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். ஒரு எட்டு போய் கூப்பிட்டுட்டு வரட்டுமா?
ஐயோ, காரியத்துக்கு எடுத்துடாதீங்க.
நீங்க போனா உங்க தங்கச்சிக்கு அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அப்புறம் மல்லிகா அக்காவுக்கு இன்னும் ரெண்டு பாட்டு தான் விழுவோம். நான் அதுக்கு தான் நெடுவாளியையும் வசந்தி அக்காவையும் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். போய் பார்த்துட்டு மல்லிகா அக்காவை கையோட கூட்டிட்டு வாங்கடின்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கு தான் ரெண்டு பேரும் போயிருக்காளுங்க.
ஓஹோ, நல்ல காரியம் பண்ண. சரியா போச்சு போ. எனக்கு கூட இந்த யோசனை தோணலையே. நல்லது நல்லது. அக்கா வந்துருவாங்க அப்போ. யாருக்கு தெரிய போகுது? நம்ம வீடு வச்சிருக்கோம், பால் காய்ச்சிருக்கோங்கிறதுல அம்மாக்கு தங்கச்சிக்கும் தெரியவா போகுது? ஏதாவது சாக்க சொல்லிட்டு அண்ணி வந்துருவாங்க. அண்ணி வந்தா அவங்கள்ட்ட கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.